நான் இந்த மாதிரி பார்த்து வந்து ரொம்ப நாள் ஆகுதுங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரிசிங்க, இது அரிசி சாகுபடி பண்ணுறது இது. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கரும்பு நட்டு. Hi guys, welcome to my another new vlog. This is Solo Traveler Arun. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா உத்திரமேரூரில் தாங்க இருக்கோம். இந்த vlog பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குட்டி vlog தாங்க. உத்திரமேரூர் ஏரி பக்கத்தில் நின்று தாங்க பேசிகிட்டு இருக்கேன். நான் ஒரு சின்ன ஒரு வேலை விஷயமா உத்திரமேரூர் வந்தாங்க. சரி, அதான் அப்படியே ஏரி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு போகலான்ட்டு வந்திருக்காங்க. வாங்க அப்படியே போய் உத்திரமேரூர் ஏரிக்கு போய் பார்க்கலாம். தண்ணி இருக்கா என்னன்னு பார்க்கலாங்க. வாங்க அப்படியே உள்ளே போகலாங்க. காய்ஸ், இதுதான் உத்திரமேரூர் ஏரி மேலே போகிறதுக்கான வழி. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோ ஆகுது, பட் இது பேக்லாக் வாட்டர் தான் இது. இங்கே பார்த்தீங்கன்னா மீன்லாம் அதிகமாக இருக்குங்க. இல்லை சின்ன சின்ன மீனாக இருக்குங்க. காய்ஸ், இதுதாங்க உத்திரமேரூர் ஏரி. சுத்தமாக தண்ணியே இல்லைங்க, அப்படியே வறண்டு போயிருக்கு பாருங்களேன். அந்த பக்கம்லாம் கொஞ்சம் தண்ணி இருக்குது, இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக உங்களுக்கு தண்ணியே இல்லைங்க. காய்ஸ், தண்ணி வந்து ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு இது வழி தாங்க வந்து கலங்கள் கீழே விழுங்க.
கைஸ், நம்ம வந்த டைம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தண்ணி ஃபுல்லாக இருந்ததுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கீழே இறங்கி குளிச்சுட்டு ஜாலியாக இருந்ததுங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து சுத்தமாக இல்லைங்க. இந்த பக்கம் அப்படியே காஞ்சி போயிருக்கு. நீங்கள் வந்து திருப்பி இந்த பொங்கல் டைமில் வந்தீங்கன்னா, அதாவது நவம்பர் டு பிப்ரவரி வந்தீங்கன்னா தண்ணி வந்து இங்கே ஃபுல்லாக ஃப்ளோ ஆகுங்க. பட் இப்போ வந்து தண்ணி சுத்தமாக கிடையாதுங்க. இப்போ நீங்கள் திருப்பி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கன்னா பிரிட்ஜு கட்டியிருக்காங்க பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு வந்தப்போ பார்த்தீங்கன்னா பிரிட்ஜு கிடையாதுங்க, கீழே தான் இருக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அப்படியே தண்ணி ஃபுல்லாக ஃப்ளோ ஆகி போயிட்டு இருக்குங்க பிரிட்ஜு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்ஜு கட்டிட்டாங்க.
வந்து உத்திரமேரூர் எதுக்கு வந்தேன்னு பார்த்தீங்கன்னா, உத்திரமேரூர் தாங்க நம்மளோட ஒய்ஃபோட ஊருங்க அது. அதாவது உத்திரமேரூர் பக்கத்தில் அரசாணிமங்கலம் சொல்லிட்டுங்க. இங்கே ஒரு சின்ன ஃபங்க்ஷனுங்க, அதுக்காக தான் நான் வந்தேன். அந்த அரசாணிமங்கலம் பார்த்தீங்கன்னா, அந்த உத்திரமேரூர் லேக் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒட்டின மாதிரி ஒரு ரோடு போவாங்க. அந்த ரோடு வழியாக தாங்க போனால் தான் அந்த வில்லேஜ் வரும், அரசாணிமங்கலம். ஸோ அதனால தாங்க நான் வந்தேன். சரி, ஒரு சின்னதாக ஒரு வீடியோ எடுத்து போடலான்னு சொல்லிட்டு இப்போ நான் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நம்மளாம் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ராஸில் இருக்கோங்க. இந்த மாதிரி வில்லேஜ்னால் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பச்சை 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 பசேல்னு இருக்குங்க. அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். காய்ஸ் பாருங்கள் மக்களே, நான் இந்த மாதிரி பார்த்து வந்து ரொம்ப நாள் ஆகுதுங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரிசிங்க, இது அரிசி சாகுபடி பண்ணுறது இது. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கரும்பு நட்டிருக்காங்க பாருங்கள். கரும்பு பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு வந்து அறுவடை பண்ணுவாங்க. அப்படியே கொஞ்சம் தூரம் போகலாம். அப்படியே ஆப்போசிட்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கரும்பு சாகுபடி தாங்க பண்ணிகிட்ருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக பொங்கல் டைமில் வந்து அறுவடை பண்ணுவாங்க கரும்பு. இது வந்து ஏதோ போட்டிருக்காங்க, நம்மளுக்கு என்னென்னு தெரியல இந்த இடத்துல. ஓகே காய்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க. இது ஒரு சின்ன விலாக் தான் அது. ஸோ வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காம பேஜை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.